வேகமாக வருது, வேகமாக வரான் அப்படின்ட்டு கொங்கு மண்ட பாஷையில் சொல்லக்கூடிய அர்த்தங்களை தெரிஞ்சுக்குங்க நிறைய பேர். ஃபஸ்ட்டு வெக்குரு வெக்குருன்னு வரான், இது ஒரு அர்த்தம், வேகமாக வராங்கிறதுக்கு அர்த்தம். விஸ்குன்னு வா, சீக்கிரமாக வா. கடகடன்னு வா, சீக்கிரமாக வா. வெக்குன்னு வா, அதுவும் சீக்கிரமாக தான் வா. வெக்குருங்கிறத வெக்குன்னு வேறு. பட்டுன்னு வா அப்படின்னா வேகமாக வா, சீக்கிரமாக வான்னு அர்த்தம். சட சடன்னு வா அப்படின்னாலும் சீக்கிரமாக தான் அர்த்தம். மலமலன்னு வா, அதுவும் சீக்கிரமாக. மடான்னு வா, அதுவும் சீக்கிரமானு வருது அர்த்தம். டக்குன்னு வா, இதுவும் சீக்கிரமானு அர்த்தம். சட்டு புட்டுன்னு வா, இதுவும் சீக்கிரமாக, சட்டு புட்டுன்னு சீக்கிரமாக வான்னு அர்த்தம். சட்டுன்னு வா, இதுவும் சீக்கிரமானு அர்த்தம். திடுக்குன்னு திடுக்குன்னு வா, இதுவும் சீக்கிரமான அர்த்தம். சட்டு புட்டுன்னு வா, இதுவும் சீக்கிரமான அர்த்தம். வெகு வேகம் போ, ரொம்ப வேகம் போ. நல்லா துடி, நல்லா சுறுசுறுப்பு, வருவான் வர வேகமாக. சொயின் சொயின்னு வருவான். வண்டி எடுத்தால் பையும் புயின்னு சையும் புயின்னு வருவான். அது சல்லு சல்லுன்னு வருவான், வேகம் பட்டு வேகமாக வருவான். ரை ரைன்னு வருவான். அரையை மட்டும் இல்லை, அதை எப்படி சொல்லுவாங்க. சடால் புடால்னு வருவான், இதுவும் அப்படித்தான். படப்படன்னு வந்துச்சு மழை, கடகடன்னு வந்துட்டு கடகடன்னு வந்துச்சு. இன்னும் நிறைய அர்த்தமும் இருக்குது. கிராமத்தில் நிறைய பேர் பேசுவாங்க. இன்னும் நிறைய இருக்குது, யோசித்து எழுதலாம்.